பூம்புகார் சோழ நாட்டின் முதன்மையான துறைமுக நகரம். தெற்காசியாவையே தனது குடையின் கீழ் கொண்டு வந்த சோழ மன்னர்கள் வழிவந்த துறைமுக நகரம். மாவீரன் ராஜேந்திரன் கடலாடி கடாரம் வரைக்கும் சென்று வருவதற்கும் உலகச் சந்தையை தமிழர்களின் உள்ளங்கையில் கொண்டு வருவதற்கும் பூம்புகார் நகரமே நுழைவாயிலாக அமைந்திருந்தது. மாட மாளிகைகளும் மைய மண்டபங்களும் நேர்த்தியான தெருக்களும் கோட்டங்களும் கொண்ட நாகரிக நகரத்தின் எச்சங்கள் இன்னமும் கடலுக்கடியில் சாட்சிகளாய் கிடக்கின்றன. புகார் என்றால் ஆறு கடலில் சங்கமிக்கும் இடம். சோழ நாட்டினை செழிக்கச் செய்த காவிரியாறு வங்கக்கடலில் புகுமிடத்தில் அமைந்த நகரம் பூம்புகார். காவிரி புகும்பட்டினம் பின்னாட்களில் காவிரி பூம்பட்டினம் என்று பெயரை கொண்டதாகவும் கூறப்படுகிறது. பண்டைய காலத்தில் பூம்புகார், காவிரி பூம்பட்டினம், காகந்தி, சம்பாவதி, பல்புகழ் மூதூர், மண்ணகத்து வான்பதி, சோழப்பட்டினம், கபேரிஸ் எம்போரியம், கோலப்பட்டினம் என்று பல பெயர்களில் பூம்புகார் அழைக்கப்பட்டுள்ளது. நடந்தாய் வாழி காவிரி என்று சிலப்பதிகாரத்தில் புகழ்ந்து பாடிய இளங்கோவடிகள் காதம் நான்கிலும் என்று பூம்புகார் பட்டினத்தின் எல்லையை வரையறுக்கின்றார். நான்கு காதம் என்றால் நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவாகும். அன்றைய பூம்புகாரின் பெரும்பகுதி இன்றைய பூம்புகாரின் ஆறு கிலோமீட்டர் தூரம் வரை கடலுக்குள் இருக்கிறது. பொதுவாக சங்க இலக்கியங்களும் வெளிநாட்டு பயணிகளும் தமிழர் வரலாற்றை எடுத்துச் சொல்லியிருப்பார்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை, பட்டினப்பாலை உள்ளிட்ட நூல்கள் பூம்புகாரின் வரலாற்றை விரிவாக அறிந்து கொள்ள உதவுகின்றன. அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, முத்தொள்ளாயிரம், தேவார பாடல்கள், திருத்தொண்டர் புராணம், நந்தி கலம்பகம் உள்ளிட்ட சங்க இலக்கியங்களில் பூம்புகார் பற்றிய வளங்களும் பெருமைகளும் குறிப்பிடப்பட்டுள்ளன. மிளிந்தப்பன புத்த ஜாதக கதைகள், அபிதம்பாவதாரம், புத்த வம்சாத்த கதா போன்ற பிராகிருத நூல்களும் பெரிப்ளஸ் மெரிஸ் எரித்ராய், தாலமி, பிளினி ஆகியோர் எழுதிய ஆய்வு நூல்களிலும் வெளிநாட்டு பயணக் கட்டுரைகளிலும் பூம்புகாரின் சிறப்புகள் இடம்பெற்றுள்ளன. சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்களின் கல்வெட்டுகளிலும் பூம்புகார் குறித்த குறிப்புகள் உள்ளன. வரலாற்று காலம் என்று அறியப்படுகின்ற சங்ககாலம் தொடங்கி இன்று வரை வங்க கடலோரம் அமைந்துள்ள பூம்புகார் பட்டினத்தின் வரலாறும் நீண்டு கொண்டே இருக்கிறது.
நான்காம் நூற்றாண்டுக்கு முன்பு வரை சோழர்களின் ஆட்சியும், நான்காம் நூற்றாண்டு முதல் ஐந்தாம் நூற்றாண்டு வரை களப்பிரர்கள் ஆட்சியும், ஆறாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை பல்லவர்களின் ஆட்சியும், ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை சோழர்களின் ஆட்சியும், பதிமூன்றாம் நூற்றாண்டு முதல் பதினான்காம் நூற்றாண்டு வரை பாண்டியர்களின் ஆட்சியும், பதினான்காம் நூற்றாண்டு முதல் பதினேழாம் நூற்றாண்டு வரை விஜயநகர மன்னர்களின் ஆட்சியும், பதினெட்டாம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை தஞ்சை மராட்டியர்களின் ஆட்சியும், பத்தொன்பதாம் நூற்றாண்டு முதல் இருபதாம் நூற்றாண்டு முற்பகுதி வரையிலும் பிரிட்டிஷ் ஆட்சிக்குட்பட்ட பகுதியாகவும் பூம்புகார் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் விடுதலை இந்தியாவின் தமிழ்நாட்டிற்குட்பட்ட பகுதியாக நாகப்பட்டினம் சீர்காழி அருகே அமைந்துள்ளது பூம்புகார். பனிரெண்டாம் நூற்றாண்டிற்கு பிறகு சோழர்களின் ஆட்சி வலுவிழந்து பாண்டியர்களின் ஆதிக்கம் வடநாட்டில் அதிகரித்தது. உறையூர், கங்கை கொண்ட சோழபுரம், பழையாறை போன்ற சோழர்களின் தலைநகரங்களை பெருநகரங்களை அழித்து பாண்டியர்கள் தங்கள் வெற்றியை கொண்டாடினர். பூம்புகாரும் அப்போது அழிக்கப்பட்டது. பதிமூன்றாம் நூற்றாண்டில் முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் பூம்புகாரை தரைமட்டமாக அழித்தான். அப்போது பட்டினப்பாலை நூலை இயற்றிய புலவர் கடியனூர் உருத்திரங்கண்ணனார் கரிகால சோழ மன்னனிடம் பரிசாக பெற்ற பதினாறு கால் மண்டபத்தின் அழகையும் கட்டிடக்கலை நுட்பத்தையும் பார்த்த பாண்டிய மன்னன் அதனை மட்டும் அழிக்காமல் விட்டுவிட்டதாக திருவெள்ளறை கல்வெட்டு குறிப்பிடுகிறது. வடவேங்கடம் தென்குமரி இடைப்பட்ட தமிழ்நாட்டினை சங்க காலத்தில் சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி செய்து வந்தனர். வைகையாற்றின் வடக்கே, மருதையாற்றின் தெற்கே, கருவூர்க்கும் கிழக்கே, மருவூர்க்கும் மேற்கே நான்கு எல்லைகளை கொண்ட நீர்நாடு என்று தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய சேனாவரையர் சோழ வளநாட்டின் எல்லைகளை குறிப்பிடுகின்றார். இந்நாட்டின் கடற்கரை தலைநகரமாக காவிரிப்பூம்பட்டினம் இருந்தது. பூம்புகார் பட்டினத்தில் மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கம் என்று இரு பெரும் பிரிவுகள் இருந்தன. மருவூர் பாக்கம் என்பது கடலை அடுத்த கரையோரப் பகுதி. மீனவர்கள், கடல் வாணிபம் செய்பவர்கள், நெசவு செய்பவர்கள், வணிகர்கள், சிறுதொழில் செய்பவர்கள் இந்த நகரத்தில் குடியிருந்தனர். பண்டகசாலைகள், பதினெண் கூலங்கள் விற்கப்படும் கூல வீதிகள் இருந்தன. வாசனைப் பொருட்கள், முத்து, மணி, பொன் உள்ளிட்ட ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் சோழ மன்னரின் புலி முத்திரையிடப்பட்டு வைக்கப்பட்டிருந்தன. பட்டினப்பாலையின் குறிப்புப்படி பட்டினப்பாக்கம் என்பது அரசர்கள் வாழ்கின்ற பகுதியாக இருந்தது. மன்னரின் மாளிகையும் வீரர்கள், உழவர்கள், கலைஞர்களின் குடியிருப்பாக பட்டினப்பாக்கம் விளங்கியது. அரச வீதியும் தேரோடும் வீதியும் அழகிய கட்டிடங்களும் அகன்ற தெருக்களும் பட்டினப்பாக்கத்தின் சிறப்புகளாக இருந்தன. காவல் ஏதுமின்றி சரக்கு மூட்டைகள் குவிந்து கிடக்கும் வெள்ளிடை மன்றம், உடல்நலம் காக்கும் இலஞ்சி மன்றம், இடர் நீக்கும் கல் நின்ற மன்றம், தீயவரை தண்டிக்கும் பூத சதுக்கம், அறம் கூறும் பாவை மன்றம் ஆகிய ஐந்து மன்றங்கள் பட்டினப்பாக்கத்தில் இருந்தன. மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கம் இரண்டிற்கும் இடைப்பட்ட பகுதி வணிகத்தளமாக கடைத்தெருவாக அமைந்திருந்தது. நாளங்காடி, அல்லங்காடி என்ற இரு பகுதியினை மக்கள் அழைத்தனர். அல்லங்காடி பகுதியில் இரவிலும் வணிகம் நடைபெற்று வந்ததாக சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. கடைத்தெருக்களில் மரங்களையே கால்களாக கொண்டு கட்டப்பட்ட கடைகளும் இருந்தன.
நகரத்தின் மையத்தில் கடைவீதிகள் அமைந்துள்ளதால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இங்கிலாந்து நாட்டின் லண்டன் மாநகரம் எப்படி விளங்கியதோ அதைவிட சிறப்பானதாக நேர்த்தியான வடிவமைப்புடன் பூம்புகார் பட்டினம் உருவாக்கப்பட்டிருந்தது என்று குறிப்பிடுகின்றார் வரலாற்று ஆய்வாளர் சதாசிவ பண்டாரத்தார். நாளங்காடி சோலை மட்டுமின்றி இயற்கை எழில் கொஞ்சும் அழகுடன் பூம்புகார் நகரத்தின் கட்டமைப்பு இருந்தது. காவிரி நீர்ப்பெருக்கு, நீர்நிலைகள், காடுகள், சோலைகள் பூம்புகாரில் இருந்தன. தானே தண்ணீரை நிரப்பிக்கொண்டு அத்தண்ணீரை வெளியேற்றும் அமைப்புடன் வேநீர் காலத்திலும் குளுமையோடு மன்னரை மகிழ்விக்கும் மதிர் சூழ்ந்த மலர்வனம் எனும் இலவந்தி சோலை, வழிபாட்டிற்குரிய அமைதி தவழும் உய்யாவனம் சோலை, சூரிய ஒளி புகும் சம்பாவதி வனம், கவரேன் தவம் புரிந்த கவரே வனம், பல வகை நறுமண மலர்களுடன் பளிங்கு மண்டபத்துடன் சிறந்து விளங்கிய உவவனம் ஆகிய ஐந்து சோலைகள் பூம்புகாரின் இயற்கையை காத்து வந்தன. காவிரி கடலோடு கலக்கும் முகத்துவார பகுதியில் சோமகுண்டம், சூரிய குண்டம் என்ற பெயரில் இரண்டு தீர்த்தங்களோடு ஏரிகளும் பொய்கை மலர் பூத்த தடாகங்கள் கொண்ட பொழுதுபோக்குமிடமாக கேளிக்கைச் சோலையாக காமவேள் கோட்டமும் இருந்ததாக சங்க இலக்கிய குறிப்புகள் எடுத்து காட்டுகின்றன. பூம்புகார் பட்டத்தில் கொள்கைகள் பல கொண்ட மக்கள் வாழ்ந்து வந்துள்ளனர். சிவன் கோட்டம், இந்திரன் கோட்டம், முருகன் கோட்டம், திருமால் கோட்டம், பலராமன் கோட்டம், சூரியன் கோட்டம், சந்திரன் கோட்டம், புத்தர் கோட்டம், அருகத்தேவன் கோட்டம் உள்ளிட்ட இடங்கள் பலதரப்பு நம்பிக்கைகளோடு வாழ்வாங்கு வாழ்ந்த மக்களின் வாழ்வியலை வெளிச்சமிட்டு காட்டுகிறது. தமிழர் நாகரிகத்தின் தொட்டிலாக விளங்கிய பூம்புகார் என்ற துறைமுக பட்டினத்தை இப்போது நாம் பார்க்க முடிவதில்லை. சோழர் ஆட்சிக்கு பின்னர் வந்த படையெடுப்பு மற்றும் கடல்கோள் காரணமாக வரலாற்று சிறப்புமிக்க பூம்புகார் இன்று இலக்கிய குறிப்புகளில் மட்டுமே அதிகம் இடம்பெற்றிருக்கிறது. ஆனாலும் கடலுக்குள் தூங்கும் அந்த தொன்மை நகரம் அந்த இலக்கியங்களுக்கு சான்றாக விளங்கிக் கொண்டிருக்கிறது என்பது உண்மை. இலக்கிய குறிப்புகளையும் வெளிநாட்டு பயணிகளின் ஆவணங்களையும் மெய்ப்பிக்கும் வகையில் தொல்லியல் அகழாய்வு அறிக்கைகள் அறிவியல் பூர்வமாக பண்டைய தமிழர்களின் வரலாற்றையும் நிரூபிக்கிறது. பூம்புகார் பகுதியில் நில அகழாய்வு, ஆழ்கடல் ஆய்வு இரண்டையும் நடுவண் அரசின் தொல்லியல் துறையும் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையும் நடத்தியுள்ளது. தெற்காசிய நாடுகளுக்கான தெற்கத்தி நுழைவாயில், சோழர்கள் திரைக்கடலோட உதவிய தொன்மை துறைமுகம், வங்கக்கடலில் தூங்கும் வரலாற்று பட்டணம் பூம்புகார். பூம்புகார் கடற்பரப்பில் மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்கள் கற்சிலை, செப்புச்சிலை உள்ளிட்ட பொருட்களை கரைக்கு எடுத்து வந்தனர். ஆழ்கடலில் மேடான நிலப்பரப்பு இருப்பதையும் மீனவர்கள் கண்டறிந்து அரசு துறை அலுவலர்களிடம் தெரிவித்தனர். இதன் தொடர்ச்சியாக பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் நில அகழாய்வும் சுமார் எழுபது அடி ஆழம் வரையிலான ஆழ்கடல் அகழாய்வும் நடத்தப்பட்டன. இந்திய தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பூம்புகார் பகுதியில் தொல்லியல் ஆய்வுகளை நடத்தி பண்டைய சின்னங்கள் புதைந்து கிடப்பதையும் சுடுமண் பூசப்பட்டு அதன் மேல் கெட்டியான களிமண் பூசப்பட்டு வடிவமைக்கப்பட்ட உரை கிணறுகள் இருந்ததையும் கண்டுபிடித்தனர். சங்க இலக்கியமான பட்டினப்பாலையில் குறிக்கப்பட்ட உரைக்கிணற்று புறச்சேரி என்பதன் அடிப்படையில் உரை கிணறுகள் இருந்த ஆதாரங்கள் கிடைத்தன. சம்பாபதியம்மன் கோயில், பல்லவனீஸ்வரம் மேடுகளும் இந்த ஆய்வில் கண்டறியப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் மீண்டும் இந்திய அரசின் தொல்லியல் ஆய்வாளர்கள் பூம்புகாரில் அகழாய்வுகளை செய்தனர். கடல் அலைகளால் அரிக்கப்பட்ட கடற்கரை பகுதியின் அடியில் பண்டைய தமிழர்களின் செங்கற்கட்டடங்களும் சின்னங்களும் கண்டறியப்பட்டன. கீழார்வெளி என்கிற கீழையூர் பகுதியில் செங்கற்கட்டடத்தோடு அதன் அருகிலேயே மரத்தாலான கால்களும் கிடைத்தன. படகுகள் வந்து நங்கூரமிட்டு பொருட்களை ஏற்றவும் இறக்கவும் பயன்படுத்தப்பட்ட படகுத்துறைக்கான ஆதாரங்கள் அங்கிருந்தன. பல்லவனீச்சரத்தில் நடந்த அகழாய்வில் சதுர வடிவிலான அறைகளும் அறுபது அடிக்கு மேல் நீண்டதுமான புத்த விகாரம் கண்டறியப்பட்டது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பூம்புகாரில் புத்த மதம் சிறந்து விளங்கியதை எடுத்துக் கூறுகின்றன. அதனை மெய்ப்பிக்கும் வகையில் கல்லிலே செதுக்கப்பட்ட புத்த பாதம் ஒன்றும் கிடைத்தது. மூன்றரை அடி நீளம், இரண்டரை அடி அகலம் கொண்ட பாதம் பளிங்கு கற்களால் செதுக்கப்பட்டிருந்தன. மண் பொம்மைகள், செப்பு காசுகள் ஏராளமாக கிடைத்தன. சதுர வடிவிலும் வட்ட வடிவிலும் இருந்த செப்பு காசுகளில் புலியின் உருவம், யானையின் உருவம், சூரியனின் உருவம் பொறிக்கப்பட்டிருந்தன. வெள்ளையன் இருப்பு, மாந்தங்காடு, மண்டபக்காடு, வீரமேட்டிருப்பு உள்ளிட்ட பகுதிகளிலும் அகழாய்வு செய்தபோது பழம்பொருட்கள் பல கிடைத்தன. அக்கூர், சாயாவனம், திருவெண்காடு, மணிக்கிராமம், தலைச்சங்காடு பகுதிகளில் வரலாற்று ஆதாரங்கள் கிடைத்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மேலையூர் பகுதியில் போதிசத்வ மைத்ரேயரின் செப்பு திருமேனி ஒன்று பூமிக்கடியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பூம்புகார் கடற்கரையில் முதற்கட்ட தொல்லியல் ஆய்வு நடத்தப்பட்டது. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையும் கோவாவில் உள்ள தேசிய கடலாய்வு நிறுவனமும் இணைந்து ஆழ்கடல் அகழாய்வினை நடத்தினர். இந்த ஆய்வின் மூலம் மூன்று மீட்டர் ஆழமான பகுதியில் கிடைத்த பழங்கால பொருட்கள் ஆவணப்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வரை சங்குக்குழி மீனவர்களின் துணையோடு தமிழ்நாடு தொல்லியல் துறை மீண்டும் ஆழ்கடல் அகழாய்வில் ஈடுபட்டனர்.
Isn't the structure I'm about to see really is more than eleven thousand years old? Doesn't look like it belongs here naturally at all.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரையிலும் அடுத்த கட்ட அகழாய்வுகள் நடைபெற்றன.
Sundaraj draws my attention to several heavily
கடலினுள் செய்த நிலவியல் ஆய்வின் அடிப்படையில் கடற்கரையிலிருந்து சுமார் நான்கரை கிலோமீட்டர் தூரத்தில் கப்பக்கரப்பு என்ற இடத்தில் எழுபது அடி ஆழத்தில் சிதைவுற்ற கப்பல் ஒன்று மூழ்கியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கப்பலின் மேற்பகுதியை சுத்தம் செய்து பார்த்தபோது டபிள்யூ பிளாக்கெட் என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு என்ற எண்ணும் குறிக்கப்பட்டிருந்தது. கடற்கரையிலிருந்து சுமார் முன்னூறு மீட்டர் தொலைவில் செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டடப் பகுதிகள் கண்டறியப்பட்டது. பெரிய கட்டடங்கள், மணற்கற்களால் ஆன பொருட்கள், ஓடுகள், செங்கற்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் ஆழ்கடல் அகழாய்வில் கிடைத்தது. இரண்டு மீட்டர் அகலமுடைய, ஆறு மீட்டர் உயரமுடைய, இருபது மீட்டர் நீளம் கொண்ட சுவர்கள் கரையப்பார் என்ற இடத்தில் கண்டறியப்பட்டது. ஆழ்கடல் அகழாய்வுகள், நேரடியான வரலாற்று தடயங்கள், சங்க இலக்கியங்களின் மூலமாக பெரிய நகரம் ஒன்று கடலில் மூழ்கியுள்ளதை அறிவியல் பூர்வமாக ஆய்வாளர்கள் எடுத்துரைத்தனர். சிலப்பதிகாரத்தின் இந்திர விழா ஊரெடுத்த காதை பகுதியில் பூம்புகார் நகரின் வடிவமைப்பு வர்ணிக்கப்பட்டுள்ளது. கருவேந்தநாதபுரம், கடாரம் கொண்டான் ஆகிய ஊர்கள் மேற்கு எல்லையாகவும், தெற்கு எல்லையாக திருக்கடவூர், வடக்கு எல்லையாக கலிக்காமூர் என்ற அன்னப்பன்பேட்டை, கிழக்கு எல்லையாக வங்காள விரிகுடா கடல் என்று நான்கு எல்லைகளோடு இடைப்பட்ட சிற்றூர்களை உள்ளடக்கியதாக பண்டைய காவிரி பூம்பட்டினம் இருந்ததாக சதாசிவ பண்டாரத்தார் குறிப்பிடுகிறார். நீர் தேங்கும் ஏரிகள், பூஞ்சோலைகள், மைதானங்கள், மாட மாளிகைகள், பண்டகசாலைகள், சுற்று திண்ணைகள் கொண்ட வீடுகள், பெரிய மாடங்களின் ஒளி விளக்குகள் என்று இயற்கை அழகோடும் போதிய வெளிச்சமும் காற்றோட்டமும் கொண்ட சுகாதார நகரமாக திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதுதான் பூம்புகார். உள்நாட்டையும் பன்னாடுகளையும் இணைக்கும் தலைசிறந்த வணிக மையமாக பூம்புகார் இருந்தது. கடல் வழியே வருகின்ற மரக்கலங்கள் கரை தேடும் அளவிற்கு வந்து செல்கின்ற வகையில் இயற்கை துறைமுக அமைப்பு பூம்புகார் கடற்கரைக்கு உண்டு. பூம்புகார் துறைமுகத்தில் கலங்களில் வந்திறங்கும் பொருட்களுக்கும் கரைகளிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் கலன்களுக்கும் சுங்க வரி வசூலிக்கப்பட்டு வந்தது. சோழ மன்னரின் புலிக்குறி குறிக்கப்பட்ட பின்னரே பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்டன. கடல் வாணிபத்தின் பெரும்பகுதி சோழர்களின் வசம்தான் இருந்தது. மலேயா, சீனம் உள்ளிட்ட நாடுகளோடு அதிக அளவு கடல் வாணிபம் நடைபெற்றது. நைல் ஆற்று படுக்கையில் இருந்த அலெக்சாண்டிரியா நாட்டு தொழிற்சாலைகளுக்கு பருத்தியும் பட்டும் ஏற்றுமதி செய்யப்பட்டன. கண்ணாடி உலோகங்கள், லினன் உள்ளிட்ட பொருட்கள் ரோமன் நாட்டிலிருந்து வந்திறங்கின. மிளகு, தந்தம், வாசனை பொருட்கள், முத்து பவளத்தை பெற்றுக்கொண்ட வெளிநாட்டவர்கள் அதற்கு பதிலாக தங்கத்தையும் வெள்ளியையும் பண்டமாற்று முறையில் கொடுத்தனர். சோழமண்டல கடற்கரையிலிருந்து மேலே கடற்கரை வரை கடற்கரையோரமாகவே செல்லும் நாட்டுப் படகுகள், பெரிய மரங்களை கட்டி செய்த சங்கர எனப்படும் கட்டுமரங்கள், மலேயா, சுமத்ரா, கங்கைக்கரை உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று வரும் மிகப்பெரிய சோழந்தியா படகுகள் என்று கடல் வாணிப போக்குவரத்திற்காக மூன்று விதமான கலங்கள் இருந்தன. கடல் வழியே வந்திறங்கும் அரேபிய நாட்டு குதிரைகள் கடற்கரையில் கட்டப்பட்டிருக்கும். மலைப்பகுதிகளிலிருந்து மாட்டு வண்டிகளில் கொண்டு வரப்பட்ட மிளகு, சமவெளியில் கிடைத்த பருத்தி, குடகுமலையில் வெட்டி எடுத்து வரப்பட்ட சந்தனக்கட்டைகள், அகிர்கட்டைகள், கீழைக்கடலில் மூழ்கி எடுத்த முத்துக்கள், பவளங்கள் அனைத்தும் பூம்புகார் துறைமுக பண்டகசாலைகளில் கிடங்குகளில் குவிந்திருக்கும் என்று சங்க இலக்கியமான பட்டினப்பாலை பூம்புகாரின் செல்வச் செழிப்பை எடுத்துரைக்கிறது.
சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள திருச்சாய்க்காடு என்ற ஊரில் கிடைத்த கல்வெட்டு ராஜாதிராஜ வளநாட்டு நாங்கூர் நாட்டு காவிரிப்பூம்பட்டினத்து திருச்சாய்க்காடு என்று அவ்வூரை குறிப்பிடுகிறது. முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன், வீரராஜேந்திரன், முதலாம் குலோத்துங்கன், விக்கிரம சோழன், மூன்றாம் குலோத்துங்கன் ஆகிய சோழ மன்னர்கள், சாளவர்மன், ஸ்ரீ வல்லபத்தேவன், குலசேகரன், சுந்தரபாண்டியன் ஆகிய பாண்டிய மன்னர்கள், விருப்பண்ண உடையார், கிருஷ்ணதேவராயர் ஆகிய விஜயநகரத்து மன்னர்கள், மராட்டிய மன்னர் துக்கோஜி மகாராஜா உள்ளிட்டோர் தொடர்பான கல்வெட்டுகள் திருவெண்காடு கோயிலில் கிடைத்துள்ளன. நாங்கூர் நாட்டிற்கு தலைநகரமாக விளங்கியதாக திருநாங்கூர் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. நாட்டு மக்கள் பசி நீங்கி பிணிகளற்று பகை நீங்க வசிப்பதற்கேற்ற நிறை மனைகளும் நில வளமும் பெற்று சிறக்க வேண்டும் என்பதற்காக பூம்புகார் எனும் காவிரி பூம்பட்டினத்தில் சித்திரை பௌர்ணமி முழு நிலவு நாளில் இந்திர விழா எடுக்கப்பட்டதாக இலக்கியங்கள் எடுத்து காட்டுகின்றன. அணி விழா என்றும் விண்ணவர் கோமான் விழா என்றும் இவ்விழாவினை குறிப்பிடுகின்றனர். மருத நிலத்தின் வேந்தன் எனும் இந்திரனுக்கு விழா எடுத்ததாக தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. வேனில் விழா, வசந்த விழா என்று குறிப்பிடும் இந்திர விழா நீர்வளம் நிறைந்த சோழ நாட்டின் நிலவளம் பெருக நடத்தப்பட்டதாக புறநானூறு, ஐங்குறுநூறு ஆகிய தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. நாட்டிய கலையை சிறப்பிக்கும் வகையில் ஏழு நாட்கள் விழா நடைபெற்றதாக சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இந்திர விழாவை வர்ணிக்கின்றன. இப்போது தமிழக அரசின் சார்பில் ஆண்டுதோறும் பூம்புகார் இந்திர விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. பழைய காவிரிப்பூம்பட்டினத்தின் ஏழு தெருக்களின் நிகழ்கால அடையாளமாக ஏழு அடுக்கு மாளிகை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு சிலப்பதிகார கலைக்கூடம் என்ற பெயரில் தமிழக அரசால் பூம்புகாரில் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. மாளிகையின் கோபுரம் ஐம்பது அடி உயரத்திலும் கலசங்கள் எட்டு அடி உயரத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரத்தின் முக்கிய நிகழ்வுகளை நாற்பத்தி ஒன்பது சிற்பங்களாக வடித்துள்ளனர். அன்றைய முதல்வர் கருணாநிதியின் ஆட்சியில் மாமல்லபுரம் சிற்பக்கல்லூரி மாணவர்கள் இந்த மாளிகையை கலைநயத்துடன் கட்டி எழுப்பினர். நெடுங்கால் மாடம், பாவை மன்றம், இலஞ்சி மன்றம், கொற்றை பந்தல், சிலம்பு வடிவ தடாகம், பூங்கா என்று சுற்றுலா தலமாக மாறியது பூம்புகார். தமிழர் வரலாற்றை எடுத்துக் கூறும் வகையில் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள் ஆழ்கடல் தொல்லியல் அகழ்வைப்பகம் பூம்புகாரில் திறந்து வைக்கப்பட்டது. சங்குகள், மணிகள், சீன ரோமானிய காசுகள், பீங்கான் பொருட்கள், குடுவைகள், சிற்பங்கள், நாவாய்ச்சாத்திரம் கப்பல் தொழில்நுட்ப ஓலைச்சுவடி நூல் உள்ளிட்ட பழம்பொருட்கள் பூம்புகாரில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மன்னர்கள் காலத்து மாளிகைகள் இன்று இல்லை. மன்னர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட திருக்கோயில்களும் ஏரி, குளம், வாய்க்கால், தடுப்பணை உள்ளிட்ட நீர் மேலாண்மை திட்டங்களும் பண்டைய தமிழரின் வரலாற்று பெருமைக்கு சான்றாக இருக்கிறது. பன்னாட்டு வணிக தொடர்புக்கு சான்றாக ஆழ்கடல் அகழாய்வு மற்றும் அறிவியல் ஆதாரங்களோடு கடல் கொண்ட புகார் நகரம் காவிரிப்பட்டினம் என்னும் பூம்புகார் தமிழர் வரலாற்றிற்கு சான்றளிக்கிறது.
கடலாய்வு மூலம் பூம்புகாரின் தொன்மை தடங்கள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது என்று கூறப்படுகிறது. கிரஹாம் ஹான்காக் என்ற வெளிநாட்டு கடலாய்வாளர் பூம்புகாரில் கடலாய்வு செய்ததில் கடலுக்குள் யூ வடிவத்திலான அமைப்பு ஒன்று இருப்பதை கண்டுபிடித்தார். அவரது கணிப்புப்படி பூம்புகார் பதினோராயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது என்று கூறுகின்றார். எனவே பூம்புகாரில் கடல் ஆய்வை முழுமையாக ஆய்வு செய்தால் தொன்மையான தமிழர் நாகரிகமும் அது தோன்றிய காலமும் கணிக்கப்படும் என்பது உறுதி.